எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம சூரியனுக்குள்ள காயத்ரி, சூரியனுக்குள்ள ஸ்லோகம்தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் காயத்ரியும் பார்ப்போம். சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். காசினி இருளை நீக்கி கதிரொளி வீசி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா எனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. இப்போ காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். சூரியனுக்குள்ள ஸ்தலம் பார்த்தோம்னா சூரியனார் கோவில்னு சொல்லிட்டு இருக்கு கும்போணத்துக்கிட்ட சூரியனார் கோவில். அங்கே பார்த்தோம்னா ஸ்தல விருட்சம் வந்து வெள்ளருக்கு தான், வெள்ளருக்கு தான் அங்கே ஸ்தல விருட்சமாக வச்சுருக்கா. வடக்க பார்த்தோம்னா கோனார்க் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சூரியனுக்குள்ள ஸ்தலமாக வச்சுட்டு இருக்கா. அங்கே பார்த்தோம்னாக்கா அந்த எருக்கு இலை இருக்கு இல்லையா, அதில் தான் தயிர் சாதம் வச்சு கொடுத்தாக்கா இந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அப்புறம் சூரியனுக்கு வந்து செந்தாமரை பூ தான் வைப்பா. செந்தாமரை பூ. தானியம் வந்து கோதுமையில் பண்ணின பதார்த்தங்கள் தான் சூரிய வழிபாடுகளுக்கெல்லாம் கோதுமையில் பண்ணது தான் இது பண்ணுவாள். நவக்கிரகங்கள்ல இந்த நவக்கிரக ஹோமம் அதெல்லாம் பண்ணுறா பத்தல, அதுக்கெல்லாம் வந்து கோதுமை தானியம் தான் எடுத்துப்பா. அதே மாதிரி நவக்கிரகத்தில் பார்த்தோம்னா சிகப்பு வஸ்திரம் உடுத்தின்னு இருப்பார், ஒரு மாதிரி சிகப்பு, அதுதான் சூரியனுக்குள்ள ட்ரெஸ்ஸு. நவக்கிரகத்தில் நடுவில் நின்றுட்டு இருப்பார் சூரியன், அந்த கட்டின்னு இருப்பார். அதுதான் சூரிய பகவான். அவர் வந்து நமக்கு கண்ணெதிராக தெரியறவர். கார்த்தால தூங்கி எழுந்தினோடனே நம்ம சூரியனில் தானே முழிக்கிறோம், நமக்கு கண்ணெதிராக தெரியும். யோகாவில் சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா aditya hridayam அப்படின்னே ஸ்லோகம் இருக்குது. அகஸ்தியர் வந்து ராமருக்கு சொல்லி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ராமரே வந்து சூரிய வழிபாடு பண்ணுவாராம். ஏன்னா அவர் சூரிய குலம்தான். ராமரை சொல்லும்போது சூரிய குலம் அப்படின்னு சொல்லுவார். அவரே வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுவாராம். காயத்ரி மந்திரங்கள்லாம் கூட சூரியனை குறித்து தான் பண்ணுறா. இது மாதிரி சூரியனுக்கு ஏகப்பட்ட ஏற்றங்கள் உண்டு. அதே மாதிரி கல், ஒரு நவகிரக கல்லில் மாணிக்கக்கல், அதுதான் வந்து சூரியனுக்கான ஒரு நவரத்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். இந்த மாதிரி சூரியனை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா வைஷ்ணவ ஸ்தலமும் இருக்குது. ஸ்ரீவைகுண்டம்னு சொல்லிட்டு நவ திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே நவகிரகங்களுக்கு நவகிரக ஸ்தலம் அப்படிங்கிற மாதிரி நவ திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நவ திருப்பதியில் பெருமாள் கோவில்லையும் ஸ்ரீவைகுண்டம் இருக்குது. அங்கே வந்து சூரியனுடைய ஸ்தலமாக அந்த ஸ்தலம் திகழறது. அதே மாதிரி சூரியனுக்கு உள்ள உலோகம் தாமிர பாத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, தாமிரம்னு சொல்லுவா, செம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, காசிப்பானை அப்படின்லாம் சொல்லுவாள். அது வந்து சூரியனுக்கான உலோகம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதில் சூரியனுக்கானது இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி என்ன பண்ணுவான்னா நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் கூட சூரியன், கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுக்குள்ள நட்சத்திரம். அன்னைக்கு என்ன பண்ணுவான்னா இந்த சூரிய வழிபாடுகள்லாம் பண்ணுவா. நம்ம 7 எருக்கலை விரித்து அது மேலே விளக்கு வச்சு 7 விளக்கு வச்சு அப்படியெல்லாம் சேவிப்பாங்க. தை பொங்கல் அன்னைக்கு முதல்ல சூரியன் தான் பிரதானம், சூரிய பூஜை அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. எல்லா ஊர், எல்லா நாடு, எல்லா தேசத்துலேயும் இந்த சூரிய வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது. பேர் தான் வேறு வேறையாக இருக்கும். ஆனால் எங்கே பார்த்தாலுமே உள்ளது சூரிய வழிபாடு. கண்ணெதிராக தெரியாத கடவுள். காலம்புற சில பேர்லாம் நிறைய பேர் இருக்கா, குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுறவ நிறைய பேர் இருக்கா. அப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் கண்ணில் எந்த பிரச்சனையும் வராது, பார்வை நல்ல தீட்சண்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அதே மாதிரி அந்த சந்தியாவந்தனம் பண்ணுறது, அர்க்கியம் விடுறது எல்லாமே அதனால தான் என்னன்னாக்கா அந்த செப்பு பாத்திரம் வச்சுப்பா. சூரியனுடைய உலோகங்கிறதுனால தான் செப்பு பாத்திரத்தில் நிறைய பேர் செப்பு பாத்திரம் வச்சுட்டு அதில் பண்ணுவாள். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட்டில் வேலை, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவா, கவர்மெண்ட் மூலமாக நமக்கு ஏதாவது வேலை ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு பத்திரம் ரெஜிஸ்டர் அந்த மாதிரியெல்லாம் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுகளுக்கெல்லாம் சூரியனை சேவிச்சா அவளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். இன்னும் சொல்லிகிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ லெங்த் ஆகிடும். நிறைய இருக்குது இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறதுக்கு. இப்போ நம்ம முதல்ல சூரியனை பற்றி, முதல்ல இல்லை, முதல்ல ராகு கேது பார்த்துட்டோம், சூரியனுக்கு பார்த்துட்டோம். அப்புறம் நம்ம அடுத்து இப்படி ஒவ்வொருத்தருக்கா பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.